உறிக்காமட்டை சேனலை பார்க்குறவங்க, இந்த சூனா பானா வீடியோவை பார்க்குறவங்க ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உறிக்காமட்டை சேனலை.
ஏன் கத்துற? நீயே காட்டி கொடுத்து ஊரை கூட்டிடுவ போல இருக்கு. மனுஷருக்கு கஷ்டத்துல பாசாம இருக்கு, ஒண்ணும் செய்ய மாட்டேன். என்ன கோபாலு, எங்க இந்த பக்கம்?
என்னது, நீ என் பக்கம் வந்துட்டு என்னென்ன அந்த பக்கம் கேக்குறியா? தெரிஞ்சு போச்சு. இதுவரையில என் பட்டியல 18 ஆடு காணாம போச்சு. இதுக்கு யார் காரணம்? தவியா தவிச்சுக்கிட்டு இருந்த நீதானா? டேய், உன்னை நான் சும்மா விட மாட்டேன், ஊரை கூப்பிட்டேன்.
ஏய் கோபாலு, உன் பேச்ச கேட்டுதான் பஞ்சாயத்தை கூட்டியிருக்கோம். நம்ம ஊர் பயலுக யாரு எந்த தவறு செஞ்சாலும் நீ தைரியமா சொல்லு, அதுக்குரிய தண்டனையை கொடுத்துருவோம்.
தலைவரே, அது வந்துங்க.
டேய் குரா குரா, அருவாளா? அருவா அப்ப தேவைப்படாது, தேவைப்பட்டா பின்னால வாங்கிக்கிறேன். இது அப்படி.
தலைவரே, இதே மாதிரி 50 ஆடு திருடு போயிருக்கு. இந்த பஞ்சாயத்தை எப்படி திருட கண்டுபிடிச்சு இதே மரத்துக்கடியில 2 நாளைக்கு தலைகளை கட்டி தொங்க வேணும்.
ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா. ரொம்ப கவனமா டீல் பண்ணி ஆட்டத்தை கலைச்சிடுறாசா. பஞ்சாயத்து நடக்கட்டும், பஞ்சாயத்து நடக்கட்டும். யாரா இருந்தாலும் தைரியமா சொல்லப்பா, நீங்க பயப்படாத, பயப்படாதா.
ஏன்டா தயங்குற? தைரியமா சொல்றா.
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு. சொல்றா.
இதுக்கு போய் ஏன்டா பயப்படுற? சொல்றா.
அட என்ன பிரச்சனை விவரம் இல்லாம பேசிக்கிட்டு இருக்கா? நம்ம ஊருக்காரங்க குழந்தை பேசிக்கிட்டு இருக்கா. இன்னார் தான் கோபால சொன்னான்னா பின்னால எதுவும் பிரச்சனை வரும்னு யோசிக்கிறான். என்னடா கோபால, அப்படித்தானே?
என்னடா கோயில் மாடு மாதிரி தலையாட்டுற? பயப்படாம சொல்லுடா.
தலைவரே, நான் என்ன நினைக்கிறேன்னா,
நீ என்ன நினைக்கிறது? அவன் நினைக்கிறான் நம்ம பொண்டாட்டி பிள்ளை பத்தி என்னமோ நினைக்கிறேன் நினைக்கிறேன் இருக்கா.
அப்ப நான் பஞ்சாயத்துல ஒண்ணும் சொல்லக்கூடாதா?
சொல்லக்கூடாதா? சொல்லக்கூடாது. உனக்கு சொல்ல உரிமை கிடையாது. நீ பாட்டுக்கு ஏதாவது சொல்லிட்டு போயிட்டா அனுபவிக்கிறது யாரு? பாவம் அவன் இல்ல. போடா, நீ பஞ்சாயத்துல உட்காந்து கிழிச்சது போ.
உடியா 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 உடியா.
போடா போடா போடா, நீ போடா.
நான் பஞ்சாயத்துல பேசல.
உட்காரு. பெரிய மனுஷங்க பேசுறப்ப பேசுற குத்திருவேன். நாய் நீங்க பேசுங்க பெருசு. என்ன மறப்பு? அவன் கஷ்டம் அவனுக்கு தானே தெரியும்.
ஏன்டா பயப்படுற?
அட என்ன தலைவர, கோபாலு என்னைய மாதிரி தைரியமான ஆளா இருந்தா பரவாயில்ல, கொஞ்சம் பயந்தவன் தானே. ஏற்கனவே நம்ம ஊர்ல கருப்பனோட 2 ஜோடி பண்ணி காணா போச்சு. அது வெள்ளச்சாமி தான் சொன்னோம். வெள்ளச்சாமி அவனை விரட்டி விரட்டி விட்டலையா? அதெல்லாம் அவன் கண்ணு முன்னால வந்து போமா இல்லையா? பயப்படிதானே செய்வான். லேசு வாட்டா கேளுங்க. சொன்னா சொல்லட்டும், சொல்லலாம் விட்டுருவான்.
தயங்காம சொல்லுப்பா, நாங்க இருக்கோம்ல.
நீ இருப்பியா? அவன் இருக்க வேணாமா?
ஏய் சூனா பானா, நீ தேவையில்லாம குறுக்கு குறுக்க பேசுற.
சம்பந்தப்பட்ட நான் தான் பேச முடியும். அவனுக்கு வேற யாரு இருக்கா?
யோ சூனா வந்து நானும் பாத்துருக்கேன், நீயே பேசிருக்கிற, அவனே பேச முடியா?
எப்படி பேசுவான்? எப்படி பேசுவான்? நீங்க ஆளுக்கு பேசிக்கிட்டு அவன் எப்படி பேசுவான்?
ஐயோ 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 ஐயோ.
நாய்களா? மாசத்துல 10 நாள் அவன் பொண்டாட்டி பிள்ளையோட தங்கி இருக்கான். 20 நாள் காட்டுக்குள்ள தனியா படுத்திருக்கான். அவனுக்கு அவன் உசுருக்கு என்னடா உத்தரவாதம் இருக்கு?
அவன் ரெண்டு பொண்டாட்டி 7 பிள்ளையும் வச்சு காப்பாத்த வேணா. மூத்த பொண்டாட்டிக்கு 3 பிள்ளை, இளைய பொண்டாட்டிக்கு 4 பிள்ளை. யாரா வச்சு காப்பாத்துற நாயே அடி பிச்சுங்க.
ஐயோ ஐயப்பா சாமி.
டேய் சூனா பானா, வந்ததுல இருந்து நானும் பாத்துட்டு இருக்கேன், அடிக்கடி கலாட்டா பண்ணிட்டு இருக்கேன். பஞ்சாயத்து பேச நான் இருக்கேன், நீ யாரா குறுக்க பேசுறதுக்கு? அடிச்சா மீச பிச்சுட்டு போய் உட்கார்றா.
அதுக்கு தலைவர
நீ சொல்ற
ஐயா அது வந்துங்க,
ஐயா டேய் ஐயா ஒரு விஷயம் ஐயா, ஆடு போன ஆடு வந்துருச்சா இல்ல அப்படியே போயிட்டான்னு கேட்டுக்கிட்டு ஆடு திருட வந்து யாருன்னு கேளுங்க ஐயா.
ஆடு என்னடாச்சு?
ஆடு வந்துடுச்சுங்க. ஆனா ஆடு திருட வந்த ஆளை சொல்லணுமா இல்லைங்களா?
டேய் அத பத்தி தான் காலையில இருந்து கேட்டுக்கிட்டு இருக்கேன், சொல்லி தொலையேண்டா.
அது வேற யாரும் இல்லைங்க.
பாத்தீங்களா என்ன சொல்றாங்க பாத்தீங்களா அவன்? ஐயா இவனை நாளா வெட்டி பொழந்தானியா?
டேய் ஏன்டா அவளை தூக்கிட்டு போறேன்?
விடுங்க ஐயா, விடுங்க நீங்க.
டேய் சொல்றத கேளுடா, நான் இருக்கேன்ல பாத்துக்கிறேன், பேசாம இருடா.
பெரிய மனுஷன் கால்ல இருந்து கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, சொல்றாங்க பாத்தீங்களா அவன்? விடுங்க அவன.
ஐயோ
சரியான ஆம்பளை சொல்றாங்க, சொல்றான் சொல்றான்னு சொல்லவும் மாட்டேங்கிறான், மெல்லவும் மாட்டேங்கிறான்.
வாடா பேசாம இருறாங்கறல, சொல்றத கேட்க மாட்டேங்கிறியா? போடா பேசாம உட்கார்.
ஐயோ உக்காருங்க உக்காருங்க.
ஐயோ ஐயா பயல ராஸ்கல், ஏதாவது கொப்பள
ஏதா இருந்தாலும் பஞ்சாயத்துல பேசி முடிச்சு கொடுக்கலாம், உட்கார.
ஐயோ
அருவாள தூக்காதடா, உட்காருவானா?
செருப்ப கொண்டி. ஐயோ ஐயா பயல,
சொல்லி தொலையேண்டா.
ஐயா, என் ஆடு திருடு போல யாரோ ஆடு திருடின மாதிரி கனவு கண்டேன். நான் பஞ்சாயத்து கூட்டினது தப்பு, என்ன விட்டுடுங்க. ஐயோ நான் வரேன், என்ன விட்டுடுங்க, நான் வரேன்.
போ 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 போ, அவனை சொல்லிட்டு எந்திரிச்சு போ போ. ஆலமரம் அரச மரத்தை கண்டா உடனே வர்றதில்ல, உடனே பஞ்சாயத்துல கூட்டத்தை போடுறது.
சுத்த கிறுக்கு பயலா இருக்கானயா இவன் பேச்ச கேட்டு
போடா போடா வீடு போடா, போய் சோத்த போய் குழம்பு வச்சு சாப்பிடுங்க, வேலை வெட்டிய பாருங்க. போ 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 போடா. ஆறு வீடு காணா போச்சுன்னா யார்ட்டையும் சொல்லி கேவலப்படாரா, ஏன்ட்ட சொல்லு போ, போடா போ. ஆவுன்னா கூடிடுறது. யோ உனக்கு மட்டும் தனியா சொல்லுமா, போயா. என்னையா செக்கு மாடு மாதிரி சுத்தி வர்ற என்ன?
எனக்கு உன் மேலதான் ஒரு சந்தேகம்.
ஏன் மேலையா?
ம்.
பெருசு, இந்த பஞ்சாயத்தை கலைக்கப்பட்ட பாடு எனக்கு தான் தெரியும். தேவையில்லாம சிறுத்தைய சுரண்டி பார்க்காத, தாங்க மாட்டேன். போ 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 போ. சூனா பானா, சுப்ரீம் கோர்ட்டே வந்தாலும் உன்னை ஒண்ணும் பண்ண முடியாதுடா. இதை இப்படியே மெயின்டைன் பண்ணு.